வணக்கங்க, my hobby channel Rajeshwari. இன்றைக்கி நம்ம ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்குறோம். ஒரு 4 நாளாக ஊரில் இல்லைங்க, அதனால் காய்கள்லாம் அப்படியே என்ன ஆகுது என்னன்னு தெரியல. நிறையா காய்கள் இருக்குது, அதனால் நல்லா பறிச்சிடலாங்க. பாருங்கள் என்ன இருக்குதுங்க, நிறைய காய்கள் இருக்குது, பறிப்போம். இங்கே வச்சுருவோம். இந்த சிவப்பு ரகங்க நிறைய காய்கள் வருங்க. நம்ம ஒரு கொடி வச்சோம்னா போதும், ஒரு கொடியே நிறைய காய்களை கொடுக்கும். அங்கங்கே இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள், ஒரே இதில் ரெண்டு கொத்து கொத்தாக வருங்க. இது கீழே இருந்தது இதா. பார்க்கலாங்க என்ன காய்கள் எங்கே இருக்குதுன்னு. இங்கே பார்க்க கொடியும் அதுவும் ஒன்றாவே தெரியுது. இங்கே இருக்கு பாருங்க. இங்கே ரெண்டு இருக்குங்க. இந்த பழம் வந்து விதைக்காக விட்டுருந்தேங்க, குண்டு வெள்ளரி. இன்றைக்கி வந்து அந்த கொடியில் காஞ்சிருச்சு. நம்ம அதையும் பறிச்சிக்கலாங்க. பழுத்துருச்சு, விதைகளுக்காகவே இதை விட்டுருந்தது. இதையும் பறித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்பயும் காய் இருக்கு இங்கே.
அவ்வளோதாங்களா காய்? இந்த கொடியில் இருக்குது காய். இந்த காய் வந்து சீக்கிரமாக முத்திக்குங்க. சிவப்பு காய் சீக்கிரமாக முத்தாது, இது சடன் சடனாக முத்திக்கும். ரெண்டே நாள் தான், 2 நாளில் பார்க்கலாம் எப்படி வெண்டைக்காய் முத்திக்குதுங்களோ அதே போல் இது முத்திக்குங்க. நார் நாராக வரும். அவரைக்காய் பறிச்சிக்கலாங்க. இந்த அவரைக்கொடிய செடியை பார்த்திங்கன்னா சரி சரியில்லை பிடுங்கி போட்டலாங்கிற கண்டிஷனுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து பூ வச்சு அதுக்கப்புறம் தாங்க நல்லா இன்னும் காய்க்குது. மழை வந்த வாட்டி என்ன தான் நம்ம பண்ணாலும் சீசன், அதுக்கான சீசன் வரும்போது தாங்க காய்கள் வந்து நிறைய கொடுக்குது. வெயிலில் ஒன்றுமே வரல, ரொம்ப சரி வரல பிடிங்கிடலாம் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் இருந்தேன். இந்த செடியை 5 செடி போட்டோம், 5 பேக் வேணும். பூவும் வந்து வந்து எல்லா பூவும் கொட்டிடுச்சுங்க. சரி எல்லா பூவும் கொட்டிடுச்சு, நிற்கவும் மாட்டேங்குது. நானும் தேமூர் கரைசலேருந்து எல்லாம் கொடுத்து பார்த்துட்டு ஒன்றுமே வரலன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் பருவநிலை மாறிச்சு, மழை பெய்கிற மாதிரி இருந்தோன்னா மறுபடியும் பூ வச்சு துளுக்குதுங்க இந்த செடிகள். இருங்க, என்ன அவரைக்காய் இருக்குது, 5 செடி போட்டிருக்கேன். ஒரு 5 செடிகள் இருந்தோன்னா போதுங்க. இது சாம்பாருக்கு போடுற அளவுக்கு காய்களை பறிக்கலாம் நம்ம. இந்த செடிகள் இங்கே இருக்குது. இப்போ இன்னும் நிறைய காய்கள் பிடிக்குதுங்க. இந்த இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டியாக காய்கள் வைக்குது. நேற்று எங்கள் ஊரில் நைட்டு கொஞ்சம் மழைங்க, சரியான ஹீட் இருந்தது. செடிகள்லாம் புழுக்கத்துலேயே இருந்தது. அடுத்து கத்திரிக்காய் பிடிச்சிக்கலாங்க. அவரைக்காய் இன்னும் இருக்குது இங்கேயும். இது கத்திரிக்காய்ங்க.
இது ஒரு ரகங்க கத்திரி. கத்திரிலே பார்த்திங்கன்னா இது ஒரு ரகம். இப்போ ஒரு 2-3 நாளாக நான் சரியாக கவனிக்கலைங்க செடியை. கொஞ்சம் கல்யாண வேலைகளாக வெளியே போயிட்டதுனால செடிகளுக்கான சரியான தண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. நல்லா கொஞ்சம் வாடி இருந்தது. அப்புறம் நேற்று நைட்டு கொஞ்சம் மழை பெய்யும், இப்போ பரவாயில்லைங்க. நம்ம செடிகளை வைக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, அதை முறையாக பராமரிக்கிறதுக்கான டைமிங் நமக்கு வந்து வேணுங்க. அப்போ தான் நம்ம எத்தனை செடிகள் வளர்க்குறோமோ அது யூஸு. அவ்வளோதான கத்திரி. இந்த பக்கம் ஒரு 10 கத்திரி செடி வச்சுக்கணுங்க நமக்கு. பாருங்கள், இந்த பூக்களை பறிக்க ஆள் இல்லாமல் எல்லாம் உதிர்ந்தே போச்சு. இது செம்பருத்தி இன்றைக்கி பூக்குது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மலர்ந்துக்கும். அதையும் பறிச்சிடலாம். கத்திரி வேறு இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெரிய கத்திரி. இது ஒரு ரகங்க, முள்ளு முள்ளாக இருக்கும், சிறு முள்ளாக இருக்கும். இது ஒரு ரகம், இது ஒரு ரகம். வேறு கத்திரி இருக்கா பார்க்கலாங்க. இது ஒரு செடி. ஒரு வாரத்துக்கு ஒரு 10 காய் வந்துடுதுங்க. நமக்கு போதுங்க. நம்ம வீட்டுக்கு தேவை அப்படின்னா ஒரு 10 காய் போதும். நம்ம எத்தனை நமக்கு தேவை காய்கள் அப்படிங்கிறத கணக்கு போட்டுட்டு ஒரு செடிக்கு 2 காய் கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு ஒரு 10 காய் வேணும் அப்படின்னா ஒரு 5 செடியை சரியாக பராமரித்தா போதுங்க. 2 ரகம் தான் கத்திரி போட்டிருக்குங்க. இப்போ இன்னும் ஆடிப்பட்டத்துக்கு தாங்க போடணும். தட்டே நிறைஞ்சிருச்சிங்க காய்கறிகள். இன்னும் இருக்குது அந்த பக்கமெல்லாம், பார்க்கலாம் வாங்க. பச்சை மிளகா கொஞ்சம் பறிச்சிக்கலாங்க. இந்த ஒரு செடி வச்சுருக்கேன், மீதியெல்லாம் கரும்பச்சை மிளகா வச்சுருக்கேன். அது இப்போ தான் பூ வைக்குது, இன்னும் காய் எடுக்கலை. பாருங்கள், கொத்து கொத்த பாருங்கள், 3 காய் ஒட்டுக்கா.
அந்த பக்கம் கத்திரிக்காய் இருக்குது, பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சரி, வெண்டைக்காய்க்கெல்லாம் தண்ணி பற்றாமல் ஹீட்டில் தாங்க முடியாமல் இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கொடி, காராமணி கொடி. இது ஏற்றி விட்றதுக்கு இடம் இல்லாமல் அப்படியே இருக்குங்க. இதுவுமே ஆனால் நல்லா காய் வைக்குது இப்போ சீசனுக்கு. நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் இப்போ இந்த ரெண்டு ரகமுமே போடலாங்க. இல்லை சிகப்பு போட்டிங்க அப்படின்னா நல்லா ஈல்டு எடுக்கலாங்க. இது தம்மட்டை, தம்மட்டை அவரை இப்போ தான் பூ வச்சிருக்கு, எனக்கு காய் வைக்கல. இது பாருங்கள், பார்க்காம விட்டதன் விளைவு ஒரு காய் சொத்தையாகவும் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் பழுத்துடுச்சு. பழுத்த காய் ஒன்றும் பண்ண முடியாது, அப்புறம் பறிச்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி ஈல்டு. நன்றிங்க.